உங்கள் ராசியை பார்ப்பதனாலும் ஒரு நேரத்தில் இருக்கிற குணம் ஒரு நேரத்தில் இருக்காது, ஒரு நேரத்தில் இருக்கிற உடம்பு ஒரு நேரத்தில் இருக்காது. இது மட்டும் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளும். அப்போது என்ன செய்ய வேண்டும் என்றால், தினசரி தியானம், ஜபம், ஆலய வழிபாடு இதெல்லாம் செய்து வந்தீர்களானால் ஒரே சிந்தனை, ஒரே குறிக்கோள் இருந்து எல்லா வகையிலும் ஏற்ற பெறப் போகிறீர்கள். நல்ல முயற்சியால் வெற்றி கிடைக்கும். அது சுய முயற்சியாக இருக்கும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் சொல்லுவாங்க. தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட வேண்டிய செயல்படக்கூடிய எல்லா விஷயமுமே வெற்றி பெறும். அடுத்ததாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கடன்கள் கட்டுக்கடங்கி இருக்கும். கட்டுக்கடங்கினா என்ன? தொல்லை பண்ணுவாங்க, இப்போ தொல்லை பண்ணாமல் இருப்பாங்க. சரி, இப்போ கொடுக்கும்போது கொடுப்பா, பரவாயில்ல பார்த்துக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அதுதான் முக்கியம். எப்பவுமே கடனில் தொல்லை பண்ணாமல் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தா யாருமே தவறான முடிவுக்கு போக மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே கடன் கொடுக்க முடியாமல் தவறான முடிவுக்கு போய் குடும்பம் சீரழிந்தது, பாதிப்பு ஏற்பட்டு இப்படி தான் சொல்லிட்டு வராங்க. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். நோய் நொடிகள் விலகிடும், மறைமுக எதிர்ப்புகள் விலகிடும், வழக்குகள் சாதகமாக வந்து முடிவுக்கு வந்து நிற்கும், எல்லாமே நடக்கும். திடீர்னு வழக்கறிஞர் மாற்றப்படுவார். இப்போ நீதிபதியெல்லாம் கூட அடிக்கடி மாற்ற மாற்றம் ஏற்படுகிறது. ஒரு வழக்கை பார்த்துனே இருப்பாங்க, அவங்க போயிட்டு இன்னொரு நீதிபதி வந்துடுவாங்க. எல்லாமே இப்போ நடைமுறையில் நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். அந்த வரக்கூடிய நீதிபதி மூலியமா நல்ல தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்.